என்ன வரும் தருவாய் பிரதிமந்திராலய வாசனே, என்ன வரும் தருவாய் பிரதிமந்திராலய வாசனே, என்னாலும் உன்னை தொட அருள்வாய் குருராஜனே. என்ன வரும் தருவாய் பிரதிமந்திராலய வாசனே, என்னாலும் உன்னை தொட அருள்வாய் குருராஜனே. என்ன வரும் தருவாய் பிரதிமந்திராலய வாசனே.
raghavendra சுவாமிகள் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் நடிகர் இளவரசன். ராயருடன் என் வாழ்க்கை. ஒரு சில எனக்கும் ராயருக்கும் நடந்த சில சம்பந்தங்கள், அதாவது எனக்கும் அவருக்கும் அவர் எனக்கு செய்ததற்கும் சில விஷயங்களை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நான் கலை உலகில் இருக்கிறேன். முத முத நான் கலை உலகத்துக்கு வரும்போது ஒரு திக்கு தெரியாத ஒரு கலை உலகத்தில் திணறி நின்றுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய தகப்பனார் ஒரு police officer, commissioner of police, retired ஆகி அவர் ஊரில் போய் செட்டில் ஆகிட்டார். நான் தனிமையில் இருக்கிற காலம், எனக்கு யார் துணை, எனக்கு யார் காட்ஃபாதர், இந்த இண்டஸ்ட்ரியில் யார் என்னை பயணப்பட்டு என்னை அழைச்சிட்டு போக போகிறாங்க, என்னுடைய தகப்பனாரோ என்னுடைய சொந்தக்காரங்களோ யாரும் இந்த இண்டஸ்ட்ரியில் இல்லை, எல்லாரும் போலீஸ் டிபார்ட்மெண்ட். நான் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே நுழையிறது எங்கள் அப்பாவுடைய பூர்ண ஆசீர்வாதத்தோடு வந்தேன். வந்த பிறகு இதனுடைய உங்களுக்கே தெரியும் கலை உலக போராட்டங்கள். சில நேரங்களில் தனிமை, சில நேரங்களில் வறுமை, சில நேரங்களில் வந்து எதிர்காலமே தெரியாத ஒரு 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 பயபக்தி, ஒரு கிளேசத்துடன் கூடிய ஒரு பயம். எனக்கு ஒன்றும் தெரியாத காலத்தில் என்னுடைய ஆரம்ப கால ஒரு சில படங்கள், அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியலை. அப்போ நான் இருந்த ஒரு வாடகை வீட்டு பக்கத்தில் இருந்த ஒரு மாமி ஒரு புஸ்தகத்தை கொடுத்து படிக்க சொன்னாங்க. வாங்கி பார்த்தேன். படம் அட்டப்படத்தில் யாரோ ஒரு சாமி இருந்தாங்க, வாங்கி வச்சுட்டேன். அதற்கு முன்னாலேயே வந்து ஸ்ரீ நம்மளுடைய நடிகர் ரஜினிகாந்த் நடித்த ராகவேந்திர படம்லாம் வந்துச்சு, பார்த்தேன். எனக்கு ஒன்றும் பெருசாக என் மனசில் எதுவும் தோணலை, நான் பாட்டு அமைதியாக இருக்கேன். அடுத்து இந்த புஸ்தகத்தை படிக்கணும்னு தோணவே இல்லை. ஒரு மூணு மாதம் கழிச்சு அந்த தனிமையை வந்து அந்த புஸ்தகத்தை படிக்க சொல்லிட்டு எடுத்து புரட்டுறேன். ஒவ்வொரு பேஜாக புரட்டும் போது அதுக்குள்ளே நான் போகிறேன், அது எனக்கு தெரியுது. அடுத்த நாள் படிக்கணும்னு தோணுது, டெய்லி அதை படிக்கணும்னு தோணுது. படிக்கிறேன் படிக்கிறேன் படிக்கிறேன். அப்போ தான் sri raghavendra சுவாமிகளுடைய மகிமைகள், அவர் வாழ்ந்த காலம், அவருடைய வாழ்க்கை வரலாறு கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வரும்போது நம்மெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்மெல்லாம் எந்த கஷ்டமும் படலை, நம்ம இதற்கு போய் பயப்படுறோம் வாழ்க்கைக்கு. அவர் இருந்த காலகட்டத்தில் அவர் எவ்வளோ வறுமையில் வாழ்ந்தாரோ, அவர் எப்படியெல்லாம் இருந்தாருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
இருந்தாலும் அந்த புஸ்தகத்தை படித்து முடித்து கடைசி பேஜ் மூடுறேன், அதுக்குள்ளே ஒரு படம், அது ராகவேந்திர சுவாமியுடைய ஒரு படம் உள்ள ஒரு தனியாக இருந்தது. அதை எடுத்து பேக்கெட்டில் வச்சேன். இன்றைக்கும் அந்த படம் என்னோட தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக இருக்குது. முப்பத் முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நான் வந்து mantralayam சென்று அவரை தரிசிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. எப்படின்னு கேட்குறீங்கன்னா ஒரு ஆச்சரியம். இந்த புஸ்தகத்தை நான் படித்து முடித்தவுடன் எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி mantralayam போகிறேன் வரீங்களான்னு கேட்டார். மந்திராலயமா, அது என்னது, அங்கே யார் இருக்கான்னு? அவர் வந்து ஜீவசமாதி ஆழ்ந்த ஒரு மகான் இருக்காருன்னு சொல்கிறாரு. எனக்கு புரியலை. அந்த நேரம் எனக்கு ஒரு படப்பிடிப்பு, ராமநாராயணன்ற ஒரு டைரக்டர், அந்த தேதியில் தான் இவர் கூப்பிடுறாரு. இருந்தாலும் போய் கேட்டு பார்க்கலான்னு போய் கேட்டு பார்க்குறேன். நீங்கள் போயிட்டு வாங்க, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அந்த டேட்டுன்னு அவ்வளோ பெருந்தன்மையாக சொல்லிட்டார். இவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் அன்னைக்கு அந்த என்னோட கூட நடிக்கிறவங்க எல்லாருமே அவ்வளோ பேருடைய டேட்லேயும் என் டேட்டை வந்து போயிட்டு வந்து எல்லா பேர் டேட்டையும் மாற்றுற அளவுக்கு எனக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காரு. அவரை நினச்சி நான் எப்படி இது நிகழ்ந்ததோ தெரியல. நான் mantralayam வந்துட்டேன். mantralayam பழமையான mantralayam, ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, அந்த அந்த mantralayam வந்து ஒரு ஆடம்பரம் இல்லாமல் அமைதியாக அழகோடு சைலண்ட்டாக ராயரும் நானும் மட்டும் இருக்கிறாங்க. கூட்டமும் இல்லை, யாரோ ஒரு பட் அப்படி போவார் இப்படி வருவாங்க, அவ்வளோதான். அப்போ ஒருத்தர் வந்து என்னை பார்த்து, இங்கே ஒரு சில படங்கள் என்னை பார்த்துட்டு, நீங்கள் இளவரசன் நடிகரா? ஆமாம், வாங்க சுவாமியை தரிசனம் பண்ணுங்களேன். நான் வெராண்டாவில் வெளியே உட்காந்துருக்கேன் பிரகாரத்தில். நேராக கூட்டு போய் பிருந்தாவனம் முன்னால் உட்கார வச்சுட்டார். பிருந்தாவனம் நான் அவ்வளோதான், யாருமே இல்லை. உட்கார வச்சுட்டு போயிட்டார். நான் தனியாக இருக்கேன். பிருந்தாவனத்தை பார்க்குறேன், யாரும் வரல, ஒன்றும் இல்லை. நான் பிருந்தாவனத்தில் பார்க்குறேன் பார்க்குறேன் ஒன்றும் புரியல. ஓ, இதுக்குள்ளே அவர் இருக்காரோ சுவாமி, இதுக்குள்ளே அப்படியே உட்காந்துருக்காரோ அப்படின்ட்டு தான் எனக்கு தோணுது. நான் என் மனசில் எண்ணங்கள் எல்லாம் ஓடுது. என் வாழ்க்கை எனக்கு தெரியலை, எதிர்காலம் தெரியலை, எப்படின்னு தெரியல, தனிமை எப்படி, எது எது நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. ஒன்றே ஒன்று தோணுச்சு, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியலை, என் தகப்பனார் இருக்கார், நீங்கள் எனக்கு பெரிய தகப்பனார், எனக்கு பெரியப்பா அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அவரை பார்க்க அந்த ஃபோட்டோவில் பார்க்க எனக்கு பெரியப்பா அப்படின்ற ஒரு உறவு முறை மாதிரி தான் தெரியுது. அப்பா பெரியப்பா நீங்கள் அது என்ன ஏதாவது பார்த்துக்குங்க உங்களோட, நான் எனக்கு எதுவும் தெரியலை, நான் ரொம்ப யாருமே இல்லை, இந்த துறையில் என்னை கொண்டு போகிறதுக்கு யாருன்னு தெரியல, நான் உங்கள்கிட்ட சரணாகதி அடைகிறேன், எனக்கு யாரும் இல்லை, நீங்கள் தான் எனக்கு இனிமேல் எனக்கு எல்லாம் சொல்லிட்டு கிளம்பிட்டேன், வந்துட்டேன். அதுக்கப்புறம் கடந்த நடந்த நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா எனக்கு என் வாழ்க்கையில் அடுத்தடுத்து அடுத்தடுத்து படங்கள், அடுத்தடுத்து அடுத்தடுத்து விஷு படங்கள்லாம் வெற்றிகரமாக வெள்ளி விழாக்கள், அடுத்தடுத்து அடுத்தடுத்து என்னுடைய சொந்த தயாரிப்பு, என்னுடைய சொந்த தயாரிப்பு ஒன்று ரெண்டு மூணுன்னு நிறைய, அதில் கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், ப்ரொடக்ஷன் எல்லாமே நான். நல்ல ஒரு செழிப்பான ஒரு காலம் வர, ஆனால் எனக்குன்னு ஒரு அமைத்து கொடுத்தார் ஒரு வீடு, மனைவி, மக்கள் அழகாக கொடுத்தார் ராயர். அதுவும் அமைஞ்சு ரொம்ப பிரமாதமாக இருக்கும்போது அந்த பூர்வீக தோட்டம் எங்கள் அப்பாவுக்கு இருந்தது ஒரு இருநூறு ஆண்டு காலமாக. என் தகப்பனார் அதை விற்க வேண்டிய சூழ்நிலை விற்று விட்டு போயிட்டார்.
ஆனால் அந்த தோட்டம் விற்றது அவர் மனசு கஷ்டம். உனக்கும் இந்த இடத்துல ஒரு பூமி வேணும், அது இருந்தால் எனக்கு நல்லது, நான் அதை வந்து உனக்கு பிளஸ் பண்ணுறேன்னு போயிட்டார். அந்த பிளெஸ்ஸிங்ஸ் ராகவேந்திர சுவாமிகளுடைய, அவரும் ராகவேந்திர சுவாமிகளை mantralayam த்தில் போய் பார்க்கணும் ரொம்ப விரும்பி விரும்பி என்னிடம் விலாசெல்லாம் கேட்டு வாங்கி வச்சிருந்தார். ஆனால் அவர் ராகவேந்திர சுவாமியை பார்க்காமையே காலமாகிட்டார். அந்த நேரத்தில் அந்த பூமியை வாங்க வேண்டிய, பக்கத்தில் ஒரு பிரமாதமான ஒரு பூமி வாங்க வேண்டிய சூழ்நிலை எனக்கு வந்துச்சு. ஆனால் பாதை இல்லை. அந்த பாதையில் வந்து கழுதை குதிரை தான் நடந்து தான் போகணும். இருபத்தோரு கிலோமீட்டர் நடந்து போகணும். இருந்தாலும் எனக்கு அதை வாங்கிடணும்னு சொல்லி வாங்கிட்டேன். வாங்கிட்ட பிறகு அந்த பூமியை சின்னதாக அங்கே இருக்கிற அந்த ஆன்மீக ஸ்தலம் மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. அங்கே ஒரு சிவன் சுயம்பா இருக்கார். அவர் கீழே ஊற்று தண்ணி பெருகி வருது, ஒரு சோலைகள் இருக்குது. கேள்விப்பட்ட விஷயங்கள்ல அங்கே முப்பத்து முக்கோடி தேவர்கள் சித்ரா பவனில் வந்து தங்குறாங்கன்னு கேள்விப்பட்டேன். கள்ளழகர் ஆற்றுல இறங்கும்போது இந்த மலையினுடைய உச்சி சொக்கையாமலை, அதன் மேலே தான் வராக நதியுடைய ஊற்று பொங்கி வருது. ஸோ சிவன் சிரசில் வராக நதி பொங்கி வர இடம்தான் அகமலை என்ற அந்த கிராமம். மலை உச்சியின் பேர் சொக்கையாமலை. அந்த சொக்கனுடைய நிழலில் வந்து எனக்கு ஒரு சின்ன இடம் கிடச்சிது. நம்ம அதில் இருக்கிறோம். அந்த நேர காலகட்டத்தில் பாதை இல்லையேன்னு சொல்லி சில கலெக்டர்களை அவங்களோட நான் பேசி அவங்கள கூப்பிட்டு போய் காட்டுறேன். அப்படி காட்டும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு கலெக்டர்லாம் நடந்து போயிட்டாங்க. நாங்கள் திரும்பி வரோம். அந்தி சமயம், மணி ஒரு ஆறே முக்கால் இருக்கும், இருட்டுற நேரம், மழை தூறுது. நானும் என் கணக்கு பிள்ளை என்னுடைய மே ஃபோட்டோகிராஃபர்லாம் நடந்து வரும்போது அந்த இடத்துல அந்த வனாந்தரத்தில் நம்ம பொலி உள்ளே நுழையிறோம். அந்த இடம் பேர் காளியம்பட்டி புலம். ஏன்னா அங்கே ஒரு வனதேவி காளியம்மன் இருக்காங்க. ஒரு காளியம்பட்டி ஆறும் ஓடுது, அந்த வராக நதி தான் ஆறு ஓடுது. அந்த இருபுறமும் நமக்கு அமைஞ்ச புலம் அமைஞ்சிருந்தது. அந்த இடத்துல ஒரு எனக்கு ஒரு காட்சி, அது கனவான்னு தெரியல, ஒரு பிரமிப்பு, ஆச்சரியம். என் உடம்பெல்லாம் இப்பவும் புல்லரிக்குது. அது என்ன சொல்றது, ராகவேந்திர சுவாமிகள் பஞ்சமுக ஆனன் அனுமனோட ஊரெல்லாம் இருந்தாலும் ஊரெல்லாம் இருந்தாலும் ஒரே எழுத்தா ஒரு ஏ ஃபோர் சைஸில் ஒரு கலர்ஃபுல் பேப்பரில் எனக்கு கிடைச்சார். கீழே கடல் மட்டத்திலேருந்து ஒரு ஏழாயிரம் அடி உயரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. ஒரு கணேச கணபதி இல்லை முருகன் இல்லை ஒரு ஏதோ ஒரு பேப்பர் இருக்கக்கூட வாய்ப்பு இல்லைன்னா வனாந்தரம் அது. அந்த இடத்துல இவர் நம்ப ராயர், எனக்கு தான் தெரியும். ராகவேந்திரான்னு பிடிச்சி அந்த பேப்பர் எடுத்து அப்படியே வைக்கிறேன். கசங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, கிளியராக இருக்குது. இப்போவும் இருக்குது அந்த படம், உங்களுக்கு காட்டுறேன், என் செல்லுலேயே வச்சுருக்கேன். இப்போ அந்த படத்தை பார்த்த அடுத்த நொடி இந்த மலைக்கு ராகவேந்திர சுவாமி வந்துட்டார் அப்படின்ற வார்த்தை என் வாழ்க்கையில் வந்தது. என் கூட இருந்தவங்கெல்லாம் என்ன யார் இவருங்கன்னு கேட்டாங்க. இதுதான் ராகவேந்திர சுவாமிகள் மகான், அவர் நம்ம பூமிக்கு வந்துட்டார் வந்துட்டார், இனி ரோடு வந்துடும் ரோடு வந்துடும் அப்படின்னு நானாக பேசுகிறேன். ரோடு வந்துடும் ரோடு வந்துடும், இனி வந்துடுவார், கலெக்டர்லாம் பார்த்துட்டு போகிறாங்க, இப்போ வந்துடுவார் ராகவேந்திர சுவாமி கிடைச்சுன்னா. எப்படி ரோடு வந்த உடனே நான் ரோடு ஒரு ஆவேசத்தில் ஒரு பேராசையில் இங்கே நான் உங்களுக்கு ஒரு கோயில் கட்டிடுறேன்னு வேண்டிட்டேன். மனசுக்குள்ளே வேண்டுனா பிராசப்பட்டனா ஆசைப்பட்டனா தெரியாது. ராகவேந்திர சுவாமிக்கு அங்கே ஒரு கோயில் கட்டணும் அப்படின்ற எண்ணம் வந்துருச்சு. தொண்ணூத்தெட்டு ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்றும் நடக்கலை. இங்கே வீட்டுக்கு விஏ இஎம்ஐ தான் கட்டிக்கிட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி பதிமூணு பக்கத்துலேருந்து ஒரு ஒரு பெரியவர் இந்த சுவாமியார் வந்து ஒரு சாமியை கூப்பிடுங்க, முருகாசிரம் சுவாமிகள்னு ஒருத்தரை கூப்பிட்டு ஒரு ஆயிரம் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கார், பூமி பூஜை பண்ணியிருக்கார். அவர் இந்த மலைக்கு அவர் கனவுல போயிருக்கார். அந்த மலையை அவர் கனவுல போனவர் அவர் இந்த மலைக்கு வரணும்னு வந்து பூமி பூஜையை போட்டுட்டார். ராகவேந்தர் எங்கே அமையணுன்ற இடத்தையும் காமிச்சிட்டு அவரும் காலமாயிட்டார். தொண்ணூறு வயசுல மலைக்கு வந்தார் அவர், முருகாசிரம் சுவாமிகள். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியல, ரெண்டாயிரத்தி பதிமூணு கட்ட முடியல, கோயில் கட்ட முடியல. எல்லாம் அவர் சின்ன நடிகர், கட்டணும் கட்டணும்னு நடிக்கிறேன். நான் அப்போ ஒரு நாள் என் மனைவியை நான் சொன்னேன், நம்ம காலம் இப்படியே போயிடுமோன்னு தெரில, ராயருக்கு அகமலையில் கோயில் கட்டணும்னு நினச்சோம், முடியலைன்னு தெரியுது. அது பெரிய பணமாக தெரியுது. ஏன்னா அங்கே ஒரு செங்கல் கொண்டு போகிறதுக்கு மூணு செங்கலுடைய பணத்தை கொண்டு போகணும். மூணு செங்கல் பணத்தை கொண்டு போகணுன்னா ஒரு சிமெண்ட்டுக்கு மூணு செங் மூணு சிமெண்ட் பேக்குடைய விலையை கொடுக்கணும். இங்கே வந்து தங்கி இதை கட்டுறதுக்கு ஒரு கொத்தனார் வரணும், சபதி வரணும், எல்லாரும் செய்யணும். இதனுடைய செலவு பெருசாக ஆகுது, எவ்வளோ ஆகும்னு தெரியலை. நான் வந்து பூசலார் நாயனார் மாதிரி மனசுலேயே கட்டிக்கிறேன், எனக்கு அவர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படி தான் சொன்னேன். என் மனைவி அடுத்த நிமிஷம், அடுத்த நொடி நொடி ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காமல் அவங்கக்கிட்ட அந்த அத்தனை நகையும் கொடுத்துட்டு இதை கட்டுங்கன்னு சொன்னாங்க. எனக்கு ஆச்சரியம், என்ன செய்யறதுன்னு தெரியல. நீங்கள் பேங்க்கில் வைங்க, முடிஞ்சால் மூட்டுவோம், இல்லாட்டி விட்டுடுவோம் அப்படின்ட்டு பேங்க்கில் வச்சு இருபது லட்சம் ரூபா கிட்டத்தட்டுக்கு அந்த கோயிலை கட்டி முடித்து ரெண்டாயிரத்தி பதினாறு அட்சய திதி அன்னைக்கு கும்பாபிஷேகம் நடத்திட்டோம். ஒரு அதிசயம். அந்த மலையில் ஒரு சிவானந்த mantralayam, ராகவேந்திர சுவாமிகளுடைய mantralayam அப்படியே டவுன்லோட் பண்ணி அதே கோபுரம், அதே இது சிவன் இருக்கிறதுனால சிவன் தவம் இருந்த இடம், அதனால சிவானந்த மந்திராலயம்னு அதுக்கு பெயர் அமைச்சு, நான் அமைக்கல, அவரே அமைச்சுக்கிட்டார். நான் கொண்டு வரல, அவரே கட்டிக்கிட்டார். எதுவுமே என் பொறுப்பில் இல்லை. என் மனைவியிடம் சொல்லி அதை கட்ட வச்சுதான் அவராக தான் இருக்கும். ஏன்னா எனக்கே தெரியல, ஆச்சரியம். அதற்கு பின் அந்த நகைகளை அவ்வளோ மூட்டி அவர்களுக்கே திருப்பியும் கொடுத்தேன். அதற்கு மேலும் rayaru இன்னும் அதிசயங்கள் பண்ணிக்கிட்டே தான் இருக்கார். இன்னைக்கு வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கார். இன்னைக்கு உங்களை சந்தித்து பேசும்போதும் பண்ணிக்கிட்டு இருக்கார். அன்னைக்கு நடிக்க எனக்கு என் வய வாழ்க்கை துணையாகவும், எனக்கு வாழ்க்கை துணைவியையும் அமைத்து, எனக்கு மனைவி மக்களையும் அமைத்து, இல்லம் அமைத்து, எனக்கு மலைக்கு ஒரு பெரிய ஒரு மலைப்பாதையை மலையை வா அதுக்கு பூர்வீக தோட்டத்தை வாங்கவும் வைத்து, அதற்கு பாதையும் அமைத்து, பயண துணையாகவும் வந்து இன்று வரையும் நான் முப்பத்தெட்டு ஆண்டு காலமாக நடித்து கொண்டே இன்று ஷூட்டிங்கில் படப்பிடிப்பில் தான் நான் இந்த இதை உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கும் நான் அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறதில்ல. அவரை நினச்சி ஆச்சரியப்படுறேன். அவர் பாதங்களை பற்றிக்கிட்டே இருக்கேன். எனக்கு எதுவுமே தெரியல. எது நடந்தாலும் அவர்தான், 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 rayaru தான். உங்களுக்கு என்னால் என்ன சொல்ல இயலும் என்றால் ஒரே விஷயம், மொத்த சரணாகதி. ஒரே கதி நமக்கு இருப்பது அவரே கதி, சரணாகதி. ஒரு பாலைவனத்தில் நம்மெல்லாம் மாட்டிக்கிட்டோம். இந்த லோகத்தை சொல்கிறேன். அந்த லோகத்தில் எதுவுமே இல்லை, ஒரே ஒரு ஆலமரம் இருக்குது, கற்பக விருட்சமாக நிற்குது. எல்லாரும் ஓடி போய் அது நல்லா நிற்போம்ல.
தெரிஞ்சு தெரியாமலே ஆடு மாடெல்லாம் போய் நிற்குது, நம்ம நிற்கக்கூடாதா? அங்கே தான் ஒரு சின்ன சுனை நீர் வருது, அதை குடிக்கக்கூடாதா? இந்த சுட்டெரிக்கும் பாலைவனத்தில் ஒரு இடம் இருக்குன்னா நம்ம தேடி ஓடி போய் நிற்போம்ல, அவர் தான் நம்ம ராயர். அந்த கல்ப விருட்சம் தான் நம்ம ராயர். அந்த காமதேனு தான் நமக்கு சுரக்கும் நீர், வளம், செல்வம் எல்லாமே. அவரிடம் நம்ம போய் சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா நீங்கள் இதை பற்றி நோயோ நொடியோ வறுமையோ இல்லை நமக்கு தேற்படும் இடங்கள்கள், இடைஞ்சல்கள், விபத்துகள் எதோ இருக்குது. நமக்கு கோர்ட்டு கேஸு அது இது எல்லாம் வரும் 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 வரட்டும். நானும் அனுபவிச்சிருக்கேன். எல்லாமே எல்லாருக்கும் வருங்க. அது கர்மா, அது கர்மா ஒன்றும் பண்ண முடியாது. கர்மாவுக்கு முன்னே அவர் காத்து நிற்பார் ஒரு கொடையா. கர்மாவை என்ன பண்ணுறோமோ தனித்து கொடுவார். வெயிலில் ஏறாத நிழல வாடா, என்கிட்ட வந்து என் நிழலோட இரு, நான் பார்த்துக்கிறேன், உன் கர்மா உன்னை சுடாத அளவுக்கு பார்த்துக்கிறேன். அந்த மாதிரி அழகாக நம்மளை வர வச்சு அவரோட அரவணைச்சு அவர் பாதங்களை சரணாகதியாகி இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசும்போது அந்த அகமலை என்ற அந்த கிராமம் இன்னைக்கு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான ஏக்கர் வனாந்திரத்தில் தனிமையில் அந்த சிவனோட நிழலில் அழகாக வந்திருக்கிறார் நம் ராயர் பஞ்சமுக அனுமனுடைய தோழமையோட. ரொம்ப ஆச்சரியம் இல்லைங்களா? அதற்பின் நான் mantralayam போகும்போது அங்கேருந்து ஒரு ஆஞ்சநேயர் வந்தார். வியாசராஜர் பூதிச்ச பிரதர்ஷபன ஆஞ்சநேயரும் அமைச்சு வச்சார். அவரும் வந்து சேர்ந்தார். அவர் வந்த பிறகு மணிமண்டபம் கட்டினார். அந்த மணிமண்டபமும் ராயருக்கு முன்னால் இருக்கு. அதற்கு பின் அங்கே பல நிகழ்வுகள். இங்கே அக்னியில காளி, அவருக்கு அந்த காளியம்மனுக்கு கும்பாபிஷேகம் பண்ணார். அவருக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா கன்னிமூலையில் சொக்கையாமலை கீழே அடிவாரத்தில் அவர் கோயில், பாவம் பாலடைஞ்சி சிவன் கோயில், யாருமே கவனிக்காம என்ன raghavendra கோயில் நம்ம கட்டிட்டோம், சிவன் அப்படி இருக்காரேன்னு நான் நினைக்கிறதுக்குள்ள raghavendra வந்தோன்னு முதல் வேலையா வனதேவி மாஞ்சாலியம்மன் சொன்னேன். அவர் வார்த்தையில் வந்தது, அது நான் இப்படி வந்ததுன்னு நான் சொல்கிறேன். அந்த காளியம்மனுக்கு கும்பாபிஷேகம் பண்ணி முடித்த அடுத்த கையோட இவர் தனக்கு மட்டும் கும்பாபிஷேகம் இல்லை, சொக்கநாதருக்கும் கும்பாபிஷேகம் பண்ண அற்புதமாக பண்ணார், அழகாக பண்ணார். சொக்கையாமலை அடிவாரத்தில் இருக்க அந்த சிவனுக்கு சொக்கநாதனுக்கு பெரிய கும்பாபிஷேகம் நடத்தி முடிச்சார். இன்னைக்கு அந்த கிராமமே பிருந்தாவனம் ஆயிடுச்சு. அவர் சொன்ன வார்த்தை நிரூபிதம் ஆயிடுச்சு. ஊரெல்லாம் பிருந்தாவனம் சொன்னார் இல்லையா? இன்னைக்கு வண்டி போக்குவரத்துகள் சர்வசாதாரணம் போயிட்டு வருது. அன்றைய காலகட்டத்தில் எனக்கு முதல்வராக இருந்தவங்க எல்லாரும் என்னை சந்திக்க வாய்ப்பு கிடைச்சிது. என்னை ராமர் வேஷத்தில் அன்னைக்கு முதல்வராக இருந்தவங்க கிட்ட போய் நிற்க வச்சார். அவங்க மூலமாக அந்த ரோடு போட வச்சாங்க. இன்னொரு அடுத்து வந்த முதல்வர் கதாவசனத்தில் நான் நடித்தேன், அவரும் அதை ரோடு போட்டார். இன்றைக்கி அந்த ரோடு சிமெண்ட் ரோடாக போட்டு எல்லோரும் பக்தர்கள் அனைவரும் வந்து போகிற அளவுக்கு ஈஸியாக இன்னைக்கு ஜீப்பு போக்குவரத்து சர்வசாதாரணமாக போயிருக்கு. பெரியகுளம் அடிவாரம் வராக நதிக்கரை ஓரமாகவே போனால் சோத்து போகிற அணை, அது மேலே இருபத்தி ரெண்டாவது கிலோமீட்டர் நம்ம ராயர் அமர்ந்திருக்கார். அதுக்கு பின்னால் இன்னும் ஒரு ரெண்டாயிரம் அடி உயரத்தில் சொக்கநாதர் இருக்கார், வராக நதி ஊற்றோட தலையில். அந்த ஊற்று சொக்கநாதருக்கு நாம் கும்பாபிஷேகம் பண்ணது போன ஆவணி முப்பத்தொன்று. அதுக்கு அடுத்த நாற்பத்தஞ்சாவது மண்டல பூஜை அன்னைக்கு அந்த ஊற்றே பொங்கி வழிஞ்சிருக்கு. அவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டார் அந்த சிவன், ராயருக்காக பொங்கி வழிஞ்சிட்டார். இன்னைக்கு அந்த ஊரே பிருந்தாவனமாக இருக்குது. எல்லார் வீடும் பிருந்தாவனம் இருக்கும், எல்லார் வீடும் பிருந்தாவனமாகும். எல்லா வீட்டுக்கும் கல்பவருட்சமும் காமதேனுவாய் அவர் இருப்பார். அவரை வந்து அணுகி நம்ம போகணும். என்ன சாமி அவர் பார்த்துக்க மாட்டாரா, அவருக்கு தெரியாதா? அப்படி இல்லை. அங்கே தானே இருக்க ஆலமரம், அங்கே தானே இருக்க கற்பக விருட்சம். நான் வெயிலில் தான் நிற்பேன்னா இப்படி நம்ம நின்றுக்கிட்டே தான் இருக்கணும். நமக்கு காய்ச்சல் வந்துக்கிட்டு தான் இருக்கும். நம்ம ஓடி போய் அந்த மரத்தில் அந்த வேரை அவர் பாதத்தை அப்படியே கட்டி பிடிச்சி அப்படியே சரணாகதி அடைஞ்சிட்டா அந்த குளிர்ச்சியை தருவார். எவ்வளோ பறவைகள் வந்து தங்குது, எவ்வளோ பசுமாடுகள் வந்து அது கீழே தங்குது. அது மாதிரி நம்மளும் அவர் பாதத்தை பொடி பிடிக்கணும், போயிடணும், போகணும், போய் போய் பார்க்கணும், அணுகணும். முப்பத்தெட்டு வருஷத்துக்குள்ள mantralayam த்தில் நான் பார்த்து அவர் பிடிச்சதான் இன்றைக்கும் அவர் பாதத்தை தான் நான் பிடிச்சிருக்கேன். அவர் பண்ண அற்புதங்கள் இன்னும் நிறைய இருக்குது. அடுத்தடுத்து எனக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஒரே டைமில் என்னால் சொல்ல இயலலை, ஒரு ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். முடிஞ்ச அளவு உங்கள் எல்லாருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் வரும் போகும். நான் என்னடா இளவரசன், அவர் பெரிய நடிகர், அவருக்கு என்ன, எல்லாருக்கும் பிரச்சனை வரும், எல்லாருக்கும் எல்லாம் வரும். அதே நேரத்தில் எல்லாரும் எல்லாமும் பெற்று இன்புற்றிருக்க வேண்டும்ன்ற எண்ணமும் வேணும் நமக்கு. அதே நேரத்தில் எதுக்கு வழி என்னன்றது தான் நமக்கு கிடைச்ச மார்க்கம். இந்த மாத்துவ மார்க்கத்தில் வந்த sri raghavendra சுவாமிகள் அவர் பண்ண அற்புதம். வரவே வராது இந்த மலைக்கு ரோடுன்னாங்க, வனாந்தரம் கொடுக்கவே கொடுக்காதுன்னாங்க, இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் நூறு கோடி ரூபா செலவாகும்னாங்க. யாரும் இது அரசாங்கம் இல்லாமல் உங்களாலலாம் பண்ண முடியாதுன்னாங்க. இதே அரசாங்கம் வந்துச்சு, நூறு கோடி செலவு பண்ணாங்க, ரோடு வந்துச்சு. இன்னைக்கு மக்கள் பெருவெள்ளமாக வந்துகிட்டு இருக்காங்க. இது தேனி மாவட்டம். பூமி பூலோக பூலோக வகையில் பார்த்தீங்கன்னா மூணாருக்கும் கொடைக்கானலுக்கும் இடைப்பட்ட ஒரு அகமலை கிராமம். லட்சக்கணக்கான ஏக்கருக்கு உள்ள அகத்துக்குள்ளே இருக்கிறது இந்த பூமியுடைய அகம். அந்த பூமியுடைய அகம் அங்கே வந்து பயங்கர வனாந்திரம், பிரபஞ்ச சக்தியும் ஆகர்ஷ சக்தியும் அங்கே அதிகமாக இருக்குது. அந்த இடத்துல ஒரு நாள் ஒரு பௌர்ணமி நீங்கள் அமர்ந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அங்கே இருக்க அந்த தீர்த்த வராக நதி தீர்த்தத்தை சாப்பிட்டாலுமே உங்களுக்கு குடித்தாலுமே அதை தீர்த்தத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் உடம்பில் இருக்க வியாதிகள் எல்லாம் பறந்துவிடும். ராயர், நம்ம ராயர் இன்னும் இருக்க ஒரு முந்நூற்றி ஐம்பது ஆண்டுகள் கழித்து இந்த அகமலையில் வந்து சிவானந்த mantralayam மாக அமர்ந்துட்டார். அவர் ஏன் மலை உச்சிக்கு வந்தாருன்னு தெரியல. இப்போ நான் mantralayam த்தில் பூமிக்கடியில் எட்டு அடி ஆழத்தில் இருக்கார். இந்த அகமலைக்கு வரணும்னு நீங்கள் எல்லாம் விரும்பினா எப்பவும் வரலாம். பௌர்ணமி பௌர்ணமி வந்தால் மிகச்சிறப்பு. பங்குனி உத்திரமோ இல்லை அடுத்த பௌர்ணமி எனி எந்த பௌர்ணமி எடுத்துக்கொண்டால், ஏன்னா இது வனாந்திரம் இல்லையா, இருட்டிலும் நமக்கு வெளிச்சம் தரும் ஒரு பௌர்ணமி. இங்கு நம்ம ராயருக்கு ரொம்ப பிடித்த ஒரு பௌர்ணமி நாளில் எல்லாரும் கூடுற மாதிரி ஒரு நிகழ்வு இருக்குது. சின்ன அளவில் ஒரு தங்குற மண்டபம், தங்குற தியான மண்டபம், ராயரை பார்க்க ஒரு அதிசயமான ஒரு வராக நதியுடைய ஊற்றில் அவருக்கு அபிஷேகங்கள். அங்கே நீரோடை இருக்குது, காளியம்பட்டி நீரோடை. அங்கே காளியம்மன் இருக்காங்க, சிவன் இருக்காங்க. எல்லோரும் இருந்த சிவஸ்தலம், சிவன் தவம் இருந்த இடம். அந்த இடத்த பார்க்கணும்னா பெரியகுளம் அடிவாரம், சோத்துப்பாறை டேம். அந்த டேம்லேருந்து இருபத்தி ஓராவது கிலோமீட்டர், இருபத்தி ரெண்டாவது கிலோமீட்டர் நம்ம சிவானந்த mantralayam. நான் நடிகர் இளவரசன், இளவரசன் தோட்டம் என்று சொல்வார்கள். இங்கே ராகவேந்திர சுவாமி கோயில் என்றாலும் தெரியும்.
முகப்பில் ரெண்டு யானைகள் உங்களை வரவேற்கும் பொம்மை யானைகள். நம்ம ராகவேந்திர சுவாமியுடைய பிருந்தாவனம் முன்னால் ரெண்டு யானைகள் இருப்பது போலவே கேட்டில் ஒரு அடையாளத்திற்காக வைத்திருக்கிறோம். வருவதற்கு முன்னால் அந்த கான்டாக்ட் நம்பரில் பகிர்ந்து கொண்டு உங்களை உங்களை எல்லாரும் யார் யார் வருகிறீர்கள், எத்தனை நாள் இருக்க போகிறீர்கள் என்றால், ஏனென்றால் அங்கு பஞ்சபூதத்தை தவிர எதுவும் இல்லை. அனைத்தும் நம்ம கொண்டு போய் நம்மளே சமைத்து நம்மளே சாமி நைவேத்தியம் செய்து அவருக்கு வேண்டியதை பகிர்ந்து கொடுத்து நம்மளும் அங்கே இன்புற்றிருக்க அகமகிழ்ந்து அகமகிழ்ந்து திரும்பி உங்களுடைய வாழ்க்கையை தொடர இந்த அகமலைக்கு உங்களுடைய எப் எந்த எந்த பௌர்ணமிலையும் நீங்கள் யார் யார் வர விரும்புகிறீர்களோ வாருங்கள் வாருங்கள். அகமலை ராயருடைய அருள் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.